தமிழக அரசு நீட் விவகாரத்தை மீண்டும் கையில் எடுத்திருக்காங்களே, என்ன காரணமா இருக்கும்?
நீட் விவகாரத்தை ஏன் மறுபடியும் கையில் எடுத்திருக்காங்கன்னா, உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த பிரச்சனைக்கு ஒரு எண்டு கிடையாது. But at the same time இந்த பிரச்சனையில நிறைய எமோஷனலாக ப்ளே பண்ண முடியும் அப்படின்னு. வேற என்ன காரணமா இருக்க முடியும்? மத்திய அரசு நீட்டை கொண்டு வந்தாலும் இன்னைக்கு எல்லா மாநிலங்களிலும் நீட் இம்ப்ளிமெண்டேஷன்ல இருக்குன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்மெண்ட்டை பேஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல நீட்டுக்கு ஆதரவாக வழக்காடி இந்த தீர்ப்பை பெற்றுக் கொடுத்தவர் யாருன்னா தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் மத்திய நிதியமைச்சர் திரு சிதம்பரம் அவர்களுடைய மனைவி கார்த்தி சிதம்பரத்தினுடைய அம்மா. இவங்க தான் இந்த கேஸை வழக்காடினாங்க. நீட் மூலமாகத்தான் மாணவர்கள் மெடிக்கல் காலேஜஸ்குள்ளார என்டராக முடியுங்கிற ஒரு தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதை மாற்ற முடியாதுங்கிறது தெரிஞ்சும் கூட தொடர்ச்சியா இந்த நீட்டை வச்சு ஒரு டிராமா பண்றது, மற்ற கட்சிகளை கூட்டத்துக்கு கூப்பிடுறது, அந்த கட்சிகள் வந்து கூட்டத்துக்கு வரல அப்படின்னா உடனடியாக வந்து பாருங்க அவங்களுக்குலாம் வந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் மேல அக்கறை இல்லைன்னு சொல்லி பிளேட்டு திருப்பி விடுறது, இதெல்லாம் திமுகவினுடைய கைவந்த கலை. போன கேள்வியினுடைய தொடர்ச்சியா தான் நான் இதை பாக்குறேன். ஏன்னா தொடர்ச்சியா அவங்க நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டீலிமிட்டேஷன் பத்தி டிஸ்கஷனே இல்லை. எங்க நான் டீலிமிட்டேஷன் ஒன்று பண்ணவே இல்லைன்னா, இல்ல இல்ல டீலிமிட்டேஷன் ஒன்று நடக்க போது அதுக்காக ஒரு கூட்டம்னு சொல்லி மற்ற மாநில முதல்வர்களை கூப்பிட்டு ஒரு நரேட்டிவ். இது எப்படி இருக்குது அப்படின்னா, கையை பிடிச்சி இழுத்தியா அப்படின்னா என்ன கையை பிடிச்சி இழுத்தியா அப்படின்னா என்ன கையை பிடிச்சி இழுத்தியா அப்படின்னு இப்படியே போகும் இல்ல. அந்த மாதிரி தான், டேய் நான் ஒண்ணுமே பண்ணலடா, நான் 10 அடி தள்ளி நிக்கிறேன், நான் எப்படா கையை பிடிச்சி இழுக்க முடியும்னா அதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டு நம்மை பதில் சொல்லக்கூடிய இடத்திலேயே வைத்திருப்பது தான் திமுகவினுடைய சக்சஸ். நான் இதை ஏற்கனவே சொன்னதை மறுபடியும் அழுத்தமா சொல்றேன். திமுக நீட் என்ற இந்த ஒரு தேர்வை வைத்து தேர்தல் வரை அரசியல் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்த எலெக்ஷன்ஸ் பொழுதும் 2021 அவங்க ரூலிங் பார்ட்டியா வரும் பொழுது கொஞ்சம் பேர் என்ன மாதிரியான ஒரு உணர்வுக்கு வந்துட்டாங்க. அதை குறிப்பா சொல்லணும்னா மாணவர்கள் வந்து ஓ திமுக தான் மறுபடியும் கவர்மெண்ட் வரப்போகுது, திமுக வந்து நீட் தேர்வு ரத்து பண்ணிடுவாங்க, அதனால நம்ம நீட் எக்ஸாமுக்கு படிக்க வேணாம், இல்ல நீட் எக்ஸாமே நடக்காதுன்னு நம்பினவங்க இருக்காங்க. நீங்க உங்களால அதை ஏத்துக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் மிகைப்படுத்தி சொல்றதா கூட தோணலாம். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. 2021 +2 students they believed என்னன்னா நீட்டை வந்து நீக்கிடுவாங்க போல இருக்கு, ஓ நம்ம நீட்டுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண வேணாம், திமுக ஓட்டு போட்டா போதும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள், மாணவர்களுடைய பெற்றோர்கள் ஓட்டுகள் போட்டாங்க. 2021ல அந்த ஏமாற்றத்தை அவர்கள் சந்தித்த பிறகு மறுபடியும் 2022லயும் போட்டாங்க, 23லயும் போட்டாங்க, 24லயும் போட்டாங்க, 25லயும் போடுவாங்க, 26லயும் போடுவாங்க. ஏன்னா இங்கு பெற்றோர்களை பொறுத்தவரை பையன் மருத்துவம் படிக்கணும், பொண்ணு மருத்துவம் படிக்கணுங்கிறது எகைன் ஒரு எமோஷன். ஸோ அவங்களுடைய எமோஷனை தன்னுடைய ஒரு எமோஷனல் கேம் மூலமா ஒரு கால்பந்தில் எப்படி வந்து கால்பந்து ஆட்டத்துல இந்த கோல் போஸ்ட்லேருந்து அந்த கோல் போஸ்ட்டுக்கு எட்டி உதைப்பாங்களோ அந்த பந்தை, அது போன்று உதைத்து விளையாடி கொண்டிருக்கிறது திமுக. அப்படிதான் நான் பாக்குறேன். நீட் எக்ஸாம்ல தோற்று விடுவோங்கிற பயத்திலையும் தன்னுடைய கனவு நிறைவேறாமல் போய்விடும் என்ற பயத்திலும் ஒரு மிக தவறான முடிவை எடுத்து தற்கொலை முடிவை நோக்கி செல்லக்கூடிய சகோதர சகோதரிகள் அல்லது இதுவரை தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டவர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். அவங்களுடைய குடும்பத்தை நம்மளால் ஆறுதல் சொல்லி தேற்றவே முடியாது. ஆனால் நீங்க யோசிச்சு பாருங்க, ஏன் அந்த மாணவர்களுக்கு ஒரு கான்பிடன்ஸை கொடுத்து ஓகே நீட்டு தான், நீட்டு மூலமா தான் நம்ம போக முடியும் அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏன் அவர்களுக்கு ஊட்டி அவர்களை ஏன் நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு இடத்தை நோக்கி நகர்த்த முடியாது? நான் மறுபடியும் சொல்றேங்க, நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா இங்கு அனிதாவினுடைய பெயரை இன்று வரை மறக்காமல் இந்த அரசியல் கட்சிகள் திரும்ப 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 பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த பிரபஞ்சன் என்ற ஒரு மாணவன் தேசிய அளவில் நீட்டில் முதலிடம் பிடித்தார். அவரை பத்தி நம்ம பேசவே இல்லை. ஒரு நாள் கூட அவருக்கு நம்ம மீடியா அட்டென்ஷன் கொடுக்கல. ஒரு நியூஸ் சேனல் போயிட்டு அவரை உட்கார்ந்து பேட்டி எடுக்கல. அவருடைய வாழ்க்கையை, அவர் படித்த விதத்தை, அவர் வென்ற விதத்தை தமிழ்நாட்டை சேர்ந்த எத்தனையோ கூலி தொழிலாளிகளுடைய மகன்களும் மகள்களும் இன்னைக்கு neet exam கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பத்தின ஸ்டோரிஸ் எல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காத இந்த ஊடகங்கள் ஒரு தற்கொலை செய்தி என்றால் அதை வந்து ரிப்பீட் பண்றாங்க, அதை ஃபிளாஷ் நியூஸ்ல போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது என்ன மாதிரியான ஒரு மனநிலையை பார்க்கக்கூடியவர்களுடைய மனதில் ஏற்படுத்தும் அல்லது மாணவர்களுடைய மனதில் என்ன மாதிரியான ஒரு சிந்தனை ஏற்படுத்துங்கிறத பத்திலாம் இங்க யோசிக்கிறதுக்கு யாருக்கும் என்ன இல்லை, நேரம் இல்லை. ஸோ இப்படியான ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் வேற என்னத்தை கொண்டு போய் சேர்த்துருவாங்க? பாசிட்டிவ் சக்சஸ் ஸ்டோரிஸை கொண்டு போய் சேர்த்துருவாங்களா? ஸோ இது எல்லாமே திமுகவுக்கு தெரியும். கூடுதலாக இந்த ஊடகங்கள் அனைத்தையும் இன்று திமுகவால் எளிதாக இயக்க முடிகிறது. ஆக்சஸ் கூட பண்றாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆப்ரேட் பண்றாங்க. ஓகே, ஒரு ஆக்சசபிலிட்டி ஒரு கட்சிக்கு ஒரு ஊடகத்துடன் இருப்பது தவறு என்பதே கிடையாது. ஆனால் ஆப்ரேட் பண்ற இடத்துல அவங்களை இயக்குவதே இவங்க தான். இவங்க சொல்றதா அங்க நடக்குதுங்கிற அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு ஊடகங்களை வளைத்து போட்டு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் நீட் அரசியலை தொடர்ந்து செய்வார்கள். நீட்டுக்கு எதிராக நாங்க கையெழுத்து வாங்குறோம், கையெழுத்து இயக்கம் நடத்துறோம். நாங்க அந்த கையெழுத்தெல்லாம் என்ன ஆச்சு? இவங்களால ஏன் நீட்டை விளக்க முடியல? ஏன்னா இவர்களால் விளக்க முடியாது என்பது இவர்களுக்கும் தெரியும். ஆனால் அதை சொல்லி மக்களிடம் ஓட்டு வாங்க முடியாது என்பதனால் தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய மாணவர் சமூகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்துக் கொண்டிருப்பதாக நான் பார்க்கிறேன். அது இந்த இடத்துல ரொம்ப வலியுறுத்தி சொல்றேன். என்னுடைய தம்பி தங்கைகள், சகோதர சகோதரிகள் தங்களுடைய வீட்டில் குழந்தைகளை வந்து டாக்டர் ஆக்கணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய கனவில் இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள், தயவு செஞ்சு டாக்டர் தான் உலகம், டாக்டரானாதான் என் புள்ள நல்லா இருப்பான், டாக்டரானாதான் என் பொண்ணு நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த ப்ரெஷரை மவுண்ட் பண்ணாதீங்க. ஓகே, அந்த ப்ரெஷரை அந்த குழந்தைங்க மேல தூக்கி வைக்காதீங்க. படிக்கட்டும், நல்லா ஸ்கோர் பண்ணட்டும், neet exam எழுதட்டும், கிளியர் பண்ணட்டும், நல்ல காலேஜில் சீட் கிடைச்சி அவங்க மருத்துவம் படிக்கட்டும், சந்தோஷம். கிடைக்கலைன்னா அதுதான் உலகம், இந்த உலகத்தினுடைய முடிவு என்பது அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய நுழைவாயிலில் தான் இருக்கிறது என்று நம்ப வைக்காதீங்க. அதை தாண்டி நம்பிக்கையை கொடுங்க, பாசிட்டிவான ஸ்டோரி சொல்லுங்க. இந்த வருஷம் இல்லையா அடுத்த வருஷம் எழுதலாம்னு சொல்லுங்க, அடுத்த வருஷம் இல்லையா அதுக்கு அடுத்த வருஷம் எழுதலாம்னு சொல்லுங்க. நீட்டை தாண்டி, மெடிசன் தாண்டி இன்னும் பல படிப்புகள் இருக்குது. அதெல்லாம் படித்தவர்களும் இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை தாண்டி மனித குலத்திற்கு சேவை செய்வதற்கு எத்தனையோ படிப்புகள் இருக்குது. அதையும் உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. கூடுதலாக பாசிட்டிவ் ஸ்டோரிஸை பேசுங்க. சூசைடல் ஸ்டோரிஸை திரும்ப திரும்ப பேசி அவங்களுக்குள்ளார ஒரு சூசைடல் தாட்டை வந்து நீங்க திரும்ப ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமைச்சிடாதீங்க. ஜெயித்த கதைகளை பற்றி பேசுங்க, வென்றவர்களை பற்றி பேசுங்க. எத்தனையோ கிராமப்புற மாணவர்கள் இன்னைக்கு நீட்டில் வென்று கொண்டிருக்கிறார்கள், அவர்களை பற்றி பேசுங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லுங்க.
இன்னும் பிரச்சனை கிடையாது, நீட் உன்னால கிளியர் பண்ண முடியும், உன்னால முடியும் முடியும் முடியுங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் மட்டும் கொடுங்க. அந்த விஷயம் நடக்கலை அப்படின்னா அதுக்காக தளர்ந்து போயிட்டாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து நீங்களும் தளர்ந்து போயிடாம இது அல்ல முடிவு, இதை தாண்டி வாழ்க்கையில் நாம் பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்குதுங்கிறத புரிய வைங்க. இந்த திமுக மாதிரியான ஒரு கட்சி செட் பண்ணக்கூடிய இந்த ஃபால்ஸ் நரேட்டிவ்க்கு விழுந்துராதீங்க அப்படிங்கிறத என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
ipl மேட்சுக்கு டிக்கெட்டே கிடைக்க மாட்டேங்குது. இதை பற்றிலாம் நீங்கள் பேச மாட்டீங்களா?
ipl மேட்ச் பார்க்கறதுக்கு டிக்கெட் கிடைக்கிறதே இல்லை. ஆமாங்க, யாருக்குமே கிடைக்கிறது இல்லை. இதுல வந்து என்ன ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் அப்படின்னா, இப்போ chennai அணி சிஎஸ்கே இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து பேன்ல இருந்து இவங்க திரும்ப வந்ததற்கு பிறகான ஒரு காலகட்டம், அதாவது வந்து 2019 18-19 பீரியட்ல வந்து காவேரி மேலாண்மை வாரியம் CMB Kaveri management board அமைப்பதற்கான அந்த காலக்கெடு முடிந்தும் கூட அந்த வாரியம் என்பது அமைக்கப்படாமல் இருக்குது. அந்த காலகட்டத்தில் தான் நான் முதன் முதல்ல என்னோட ஃபர்ஸ்ட் டிபேட்ல நான் பேசுறேன். நான் பேசின அந்த ஃபர்ஸ்ட் டெலிவிஷன் டிபேட்டே பார்த்தீங்கன்னா சோரா ஸ்கோரா அப்படிங்கிறது தான். ஸோ அதில் தான் ஆரம்பிச்சது. ஸோ அன்னைக்கு வந்து முதல் முதலாக chennai chepauk ஸ்டேடியம்ல வந்து செருப்பு வீசப்பட்டு போட்டி நிறுத்தப்பட்டது. அது மாதிரி ஒரு நிகழ்வு அதற்கு முன்னதாகவும் சரி அதற்கு பின்னதாகவும் சரி ipl வரலாற்று நடக்கல. அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் டெலிவிஷன் டிபேட்ல பேசுறேன். எதுக்காக இதை சொல்றேன்னா, நானும் மேட்ச் பார்ப்பேங்க, எனக்கும் தோனினா ரொம்ப பிடிக்கும். அவர் இந்தியன் cricket டீம்ல ஆடும்போது ரொம்ப பிடிக்கும். சிஎஸ்கே சிஎஸ்கே அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் வந்து பயங்கர வெறித்தனமான ரசிகர்லாம் கிடையாது. ஓகே, chennai அணி விளையாடுறாங்க, chennai அப்படிங்கிற ஒரு வார்த்தை அந்த பேர்ல இருக்கிறதுனால தமிழ்நாட்டை சேர்ந்த பிளேயர்ஸ் அவங்க எடுக்கலைன்னா கூட சரி ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் chennai அணி விளையாடும் பொழுது அந்த மேட்ச் பார்க்கறது அப்படிங்கிறது பிடிக்கும். ஈவன் ஆர்சிபி மேட்சஸ் பார்ப்பேன், மும்பை இந்தியன் மேட்சஸ் பார்ப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு 2-3 டீம்ஸ் உடைய மேட்சஸை நான் விடாம வாட்ச் பண்ணுவேன். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் மேட்ச் ஓடிட்டு இருந்ததுன்னா மேட்ச்ல உட்காந்துருவேன். ஆனா இந்த முறை நடக்கக்கூடிய இந்த ipl டிக்கெட் முறைகேடுகள் இருக்கு இல்லைங்க, அது வந்து ஜீரணிக்க முடியாத ஒரு முறைகேடு. எப்படி இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு ஊடகங்கள் இதை பத்தி பேசாமல் மௌனமாக கடந்து போறாங்க அப்படிங்கிறது என்னால புரிஞ்சிக்கவே முடியல. ஒரு சில டிஜிட்டல் மீடியாஸ் மட்டும்தான் அங்க போகக்கூடிய மக்களிடம் போயிட்டு அவங்களுடைய குமுறலை பதிவு செய்து அதை வந்து சோசியல் மீடியால வெளியிட்டு இருந்தாங்க. மற்றபடி இங்க இருக்கக்கூடிய டெலிவிஷன் மீடியாஸ் எல்லாம் வாயை மூடி போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு மேட்ச்க்கான டிக்கெட்டை முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா chepaukல ஒரு மேட்ச் நடக்குதுன்னா அவங்க வந்து கவுண்டர்ல தான் டிக்கெட் சேல்ஸ் பண்ணுவாங்க. இந்த முறை கவுண்டர் டிக்கெட் சேல்ஸ் என்பதே இல்லை. இந்த முறை முழுக்க முழுக்க யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ வந்து chennai super kings அந்த chennai super கிங்ஸ்க்கான அஃபிஷியல் ஸ்பான்சர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்பான்சர்ஸ் எல்லோருக்குமே ஒவ்வொரு ஸ்டாண்டை பிரிச்சு கொடுத்து அந்த ஸ்டாண்டுடைய டிக்கெட்ஸ் அந்த ஸ்பான்சர்ஸ் கிட்ட கொடுத்துட்றாங்க. அந்த ஸ்பான்சர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த நிறுவனங்கள் அவர்களோடு வியாபார தொடர்பில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு அதை கொடுக்குறாங்க, அவங்களுடைய ஊழியர்களுக்கு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு, அரசு அதிகாரிகளுக்கு, இப்படி எல்லாம் கொடுத்தது போக ஒரு சங்க் ஆஃப் டிக்கெட்ஸ் அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களும் விற்கிறாங்க. ஓகே, அதாவது நான் சொல்றது ஸ்பான்சரா ஒரு பிரான்ச்சைசி டீமுடைய ஸ்பான்சரா இருக்கக்கூடிய பிராண்டு அவங்க பேர்ல இருக்கக்கூடிய டிக்கெட்ஸை வாங்கி அதை அவங்க விற்கிறாங்க. இப்போ for example CDE lower, KMK terrace, KMK lower இப்படிலாம் நிறைய ஸ்டாண்ட்ஸ் இருக்குன்னு வச்சுப்போமே. இந்த ஒவ்வொரு ஸ்டாண்டுக்கும் ஒரு குறிப்பிட்ட விளம்பரதாரருக்கு என்று ஒதுக்கியிருக்காங்க. chepauk ஸ்டேடியம்ல மேட்ச் விளையாடுறதுக்கான ஒரு ரெண்டல் காஸ்ட்டை வந்து ipl நிர்வாகமும் chennai super kings அணியினுடைய நிர்வாகமும் சேர்ந்து யாருக்கு பே பண்றாங்கன்னா தமிழ்நாடு cricket அசோசியேஷனுக்கு பே பண்றாங்க. ஒரு வகையில பார்த்தா தமிழ்நாடு cricket அசோசியேஷனுடைய கிரவுண்டா இருக்கக்கூடிய இந்த chepauk மைதானத்தை வாடகைக்கு எடுத்து ipl நடத்துறாங்க. இதுதான் ஆக்சுவல் நிலவரம். ஏன் இது இந்த இடத்துல நான் அடிக்கோடிட்டு காட்டுறேன்னா, ஹைதராபாத்ல இது ஒரு இஷ்யூவாவே ஆச்சு. அங்க இருக்கக்கூடிய cricket அசோசியேஷன் வந்து ஃப்ரீ டிக்கெட்ஸ் கேட்டு தொல்லை பண்றாங்கன்னு சொல்லி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து நாங்கள் ஹைதராபாத்தை விட்டே நாங்கள் வெளியேறிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சர்ச்சையெல்லாம் போனதை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி இங்கேயும் டிக்கெட் டிமாண்ட்ஸ் இருக்கும், அதெல்லாம் கொடுக்கணும். இது போக கார்பரேஷன்ல இருக்கக்கூடிய ஹை அஃபீஷியல்ஸ், இங்க இருக்கக்கூடிய அரசு உயர் அதிகாரிகள், தனிச் செயலர்கள், IAS, IPS officers, AC, DC, அவங்க இவங்கன்னு எல்லோருக்குமான காம்ப்ளிமெண்ட்ரி டிக்கெட்ஸ்லாம் போக ரசிகர்களுக்கு விற்பனைக்கென்று வரக்கூடிய டிக்கெட்டுகள் வெகு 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 சொற்பம். இதை என்ன பண்றாங்கன்னா இந்த பிரான்ச்சைசியே அவங்களுக்கான சில வெண்டார்ஸை வச்சு பிளாக் மார்க்கெட்ல விற்கிறாங்க. ஓகே, பிளாக் மார்க்கெட்ல மட்டும்தான் இன்னைக்கு 70 to 80% of tickets trade ஆகுது. காலையில 10:15க்கு chennai super kings இனுடைய சைட்ல வந்து நீங்க டிக்கெட் புக் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. போய் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் நமக்கு முன்னாடி இங்க கியூல நிற்கிறதா தகவல் வருது. எப்படி நமக்கு டிக்கெட் கிடைக்கும்? அடுத்த ஃபியூ மினிட்ஸ்க்குள்ளார டிக்கெட் சோல்ட் அவுட்னு வந்துருது. ஆனா டிக்கெட் சோல்ட் அவுட்னு வந்த இந்த இன்டிமேஷன்ல இருந்து அடுத்த ஒரு மணி நேரத்துல பாத்தீங்கன்னா பிளாக் மார்க்கெட்ல ஃபேஸ்புக் பேஜஸ் மூலமா, இன்ஸ்டாகிராம் மூலமா, டெலிகிராம் மூலமா டிக்கெட் விற்கிறாங்க. இதை கண்டுபிடித்து தடுக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? ஏங்க நீங்க நியாயமா சொல்லுங்க, chepauk மைதானம் யாருடைய சட்டமன்ற தொகுதிக்குள்ளார வருது? தமிழ்நாட்டினுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதியினுடைய தொகுதியில வருது. அவர் தான் chepauk தொகுதியினுடைய MLA. அவர் வந்து வெறும் MLA மட்டும் இல்ல, அவர் மினிஸ்டர். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டினுடைய ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் அவர் கையில இருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு அநியாயமான விலைக்கு டிக்கெட் விற்கிறாங்க. இதுவரை ஒரு கண்டன குரல் கூட அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் இருந்தோ அவருடைய அறிக்கைகள் மூலமாகவோ அவர் இதுவரை சொல்லவில்லை. எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா பல மேட்ச்கள் பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா அவர் வந்து அங்க they will call it as complimentary பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பாக்ஸ் டிக்கெட்ஸ்ல உட்காந்து அவர் மேட்ச் வாட்ச் பண்ணிட்டு இருப்பாரு. அவர், அவருடைய நண்பர்கள் அண்ணா நகர் கார்த்திக் மோகன், ரித்தீஷ், இவங்க எல்லாருமே ஒரு கேங்கா உட்காந்து மேட்ச் பார்க்கறது பல நாட்கள் நம்ம பார்த்திருப்போம். ஓகே, தான் மேட்ச் பார்க்கறதுக்கு காம்ப்ளிமெண்டரி டிக்கெட் வந்துருது. கூடுதலா இப்போ டிஎன்சிஏனுடைய பிரசிடென்டா யார் இருக்காருன்னா பொன்முடி அவர்களுடைய மகன். அவர் தான் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு cricket அசோசியேஷனுடைய பிரசிடென்டாகவும் இருக்கார். ஸோ அவங்களுக்கு டிக்கெட்டுகளுக்கு பஞ்சம் இல்லைங்க. ஆனா பஞ்சம் பிழைக்கிறதுக்கு chennai க்கு வந்து மேட்ச் பார்க்கலாங்கிற ஒரு ஆசையில chepauk வாசல்ல வந்து நின்று பிளாக் டிக்கெட்டை 1700 ரூபா டிக்கெட்டை 8000 ரூபா கொடுத்து ஏன் பொதுமக்கள் வாங்கணும்? இதை காவல்துறை நினைத்தால் தடுக்க முடியாதா? இதை சைபர் கிரைம் நினைத்தால் தடுக்க முடியாதா? எத்தனை ஃபேஸ்புக் பேஜ்ல, எத்தனை இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ஸ் மூலமா, எத்தனை டெலிகிராம் அக்கௌண்ட்ஸ் மூலமா டிக்கெட்ஸ் விற்கப்படுது அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய சைபர் கிரைமுக்கு தெரியாதா? இங்க இருக்கக்கூடிய chennai மாநகர ஆணையர் திரு அருண் அவர்களுக்கு தெரியாதா? இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? மற்ற மாநிலங்கள்லயாவது அட்லீஸ்ட் பேரளவுக்காவது அரெஸ்ட் நடக்குது. இவங்கெல்லாம் பிளாக்ல டிக்கெட் வித்தாங்க, இவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்கோம். தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான நிகழ்வுகள் 1-2 தான் நடந்திருக்கு. எவ்வளவு டிக்கெட் பிளாக் மார்க்கெட்ல விற்கிறாங்க? பிளாக் மார்க்கெட்ல டிக்கெட் வித்து அந்த டிக்கெட்டை வாங்கி கொண்டு தான் ரசிகர்கள் ஸ்டேடியத்துக்கு வராங்கிறது இந்த பிரான்ச்சைசி ஓனர்ஸ்க்கு தெரியாதா? இந்த பிரான்ச்சைசி ஓனர்ஸ் நினைச்சா அதை தடுக்க முடியாதா? அல்லது இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியாதா? அல்லது இங்க இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு தெரியாதா? சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியாதா? சைபர் கிரைமுக்கு தெரியாதா? எல்லோரும் ஏன் அமைதியா கடந்து போறாங்க? ஏன்னா இவங்களுக்கும் ஓசியில டிக்கெட் வந்துருது. ஏதோ ஒரு வகையில அதிகாரத்தின் மூலமாக, அந்தஸ்தின் மூலமாக, அரசியலின் மூலமாக, பதவியின் மூலமாக, ஏதோ ஒரு வகையில், அப்படி இல்லைனாலும் இவங்க பணத்தின் மூலமாக டிக்கெட் வாங்கிக்கிறாங்க. 1700 ரூபாய் டிக்கெட்டை 8000 ரூபாய் கொடுத்து வாங்குறதுல என்ன சங்கடம் இருக்குது? இவங்க மற்ற இடங்கள்ல இருந்து சுருட்டி வச்சிருக்கிறதெல்லாம் கம்பேர் பண்ணும்பொழுது 1700 ரூபாய் டிக்கெட்டை 8000 ரூபாய்க்கு வாங்குறது அவங்களுக்கு மனசாட்சியை உறுத்த போறது கிடையாது. ஆனா பொது மக்கள் சிஎஸ்கே என்ற ஒரு அணியை ஏதோ ஒரு ஆதர்சமாக கருதி, இது வந்து தோனியுடைய லாஸ்ட் சீசனா இருந்துரும், அப்படி இப்படி நான் தோனியை ஒரு தடவையாவது பார்க்கணும், நான் வந்து சிஎஸ்கே மேட்சை போய் பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த டிக்கெட்டை விலை கொடுத்து வாங்கக்கூடிய அந்த மக்கள் அவங்களுடைய நிலையை யோசிச்சு பாருங்க. உடனே நிறைய பேர் சொல்லுவீங்க, ஏன் அப்படி வாங்கணும், ஏன் மக்கள் அப்படி வாங்கணும் அப்படின்னு. நான் தான் திரும்பவும் சொல்றேன், ஏன் அப்படி மக்கள் வாங்கணும்னு கேட்கறது ரொம்ப ஈஸி. ஆனா இப்படி ஏன் விற்கப்படுது அப்படின்னு கேட்கும்பொழுது தான் இங்க ஒரு மாற்றம்ங்கிறது வரும். ஓகே, இங்க விற்பதை தடுக்கணும். பொதுவா சொல்லுவாங்க, டாஸ்மாக் வந்து திறந்து வச்சிருக்கிறாங்க, யாரையும் வந்து குடி குடின்னு கூப்பிடலன்னு. நான் என்ன சொல்றேன், டாஸ்மாக்கை ஏன் இவ்வளவு நேரம் திறந்து வச்சிருக்க, ஏன் தமிழ்நாடு முழுக்க இவ்வளவு டாஸ்மாக திறந்து வச்சிருக்க, இதுதான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. அதை விட்டுட்டு நீ ஏன் குடிக்க போறேன்னு கேட்டா, இங்கு ஒரு கிலோமீட்டருக்கு டாஸ்மாக் இருக்கு. ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் வேற என்னென்ன விஷயங்களை இந்த மக்களுக்கு இந்த அரசால் கொடுத்திருக்க முடியுங்கிறது நம்ம கேள்வியா எழுப்பணும். பள்ளிக்கூடங்களை கொடுத்திருக்கலாம், மருத்துவமனைகளை கொடுத்திருக்கலாம், ஆரம்ப சுகாதார நிலையங்களை கொடுத்திருக்கலாம், அவங்களுக்கான சேவை மையங்களை கொடுத்திருக்கலாம். இதையெல்லாம் கொடுக்க முடியாத அரசால் எப்படி கிலோமீட்டருக்கு கிலோமீட்டர் டாஸ்மாக் கொடுக்க முடியுது அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் நம்ம கேட்கணுமே தவிர, ஏன்னா டாஸ்மாக்ல போய் குடிக்கிறேன்னு நீ கேட்கக்கூடாது. டாஸ்மாக்ல போய் ஒருத்தன் குடிக்கிறாங்கிறதும் குடிக்காம இருக்கிறாங்கிறதும் அல்லது அந்த குடியிலிருந்து அவன் விடுபடணுங்கிறதும் இந்த ஒரு தனி மனிதனுடைய இஷ்யூ, அது மேபி ஒரு சோசியல் இஷ்யூவா மாறலாம். ஆனால் அரசு என்பது என்ன, அரசாங்கத்தினுடைய பணி என்பது என்ன, எந்த மக்களுடைய நலனுக்காக செயல்படுவதாக ரகசிய காப்பு பிரமாணம் எடுக்கிறார்களோ அதே மக்களை சாராயத்தை ஊத்தி கொள்றது ஒரு அரசாங்கத்தினுடைய வேலையா இருக்க முடியாது இல்லையா? அப்படித்தான் நான் இதை பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரிதான் ipl டிக்கெட்டுகளுடைய விலை கண்ணா பின்னான்னு விற்கிறதை தடுக்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்குது, அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு இருக்குது, தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு இருக்குது, தமிழ்நாடு காவல்துறைக்கு இருக்குது, தமிழ்நாடு சைபர் கிரைமுக்கு இருக்குது. இவங்களை எல்லாம் கைது செய்யணும். அதை விட்டுட்டு நீ ஏன் போயிட்டு காசு கொடுத்து வாங்குற அப்படின்னா அவன் வேற வழி இல்லை, பார்க்கணும்னு நினைக்கிறான், ஆசைப்படுறான், ஒரு லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினைக்கிறான், தோனியை ஒரு தடவையாவது பாத்திர முடியாதான்னு நினைக்கிறான். ஸோ அவனுடைய ஆசையை தூண்டி விடுறது தானே உங்களுடைய வணிக நோக்கத்தினுடைய அடிப்படையே. ஸோ அந்த வகையில் அவனுடைய அந்த ஒரு ஆசையை தூண்டி விட்டு அவன் பர்ஸை சுரண்டுறீங்க. இன்னும் சொல்ல போனா அவனுடைய பாக்கெட்லேருந்து பிக் பாக்கெட் அடிக்கிறீங்க. இதுக்கெல்லாம் வந்து Chennai super Kings franchisee வந்து வெக்கி தலை குனியணும். ஏற்கனவே பெட்டிங் மூலமா தடைப்பட்ட ஒரு அணி, ஓகே, குறுக்கு வழியில இன்னும் சொல்ல போனா சிஎஸ்கேங்கிற ஒரு அணி பெட்டிங் காரணமாக தடை செய்யப்பட்ட ஒரு அணி, உங்களுக்கே அது தெரியும், மறந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். பிரான்ச்சைசி மூலமா நியாயமா சம்பாதிச்சாலே பல நூறு கோடிகள் சம்பாதிக்கலாம். அதை தாண்டி குறுக்கு வழியில எப்படியாவது சம்பாதிச்சணும்னு நினைச்ச சிஎஸ்கே பிரான்ச்சைசி இன்னைக்கு அதே வேலையை செய்துட்டு இருக்காங்க. அந்த மேனேஜ்மெண்ட் டிக்கெட்டுகளை கடைக்கோடி எண்ட் யூசர்ஸ்க்கு பொதுமக்களுடைய கைகளில் கொண்டு போய் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இல்லாம ஸ்பான்சர்ஸ் கிட்ட அள்ளி கொடுத்து மீதம் இருக்கக்கூடிய டிக்கெட்டுகளை பிளாக் மார்க்கெட்டில் விற்க சொல்லி இன்னைக்கு இந்த சிஎஸ்கே என்ற ஒரு அணியை வைத்து அதனுடைய எமோஷன்ஸை வச்சு 5 தடவை கப்படிச்சிட்டாங்க, சிஎஸ்கே என்பது சென்னையினுடைய பிரைட், சென்னையினுடைய பிரைட், சென்னையினுடைய பிரைட் என்று ஏதோ இந்த மக்களுக்காக அப்படியே சேவை செய்யக்கூடிய, அந்த மக்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு அமைப்பு போன்ற ஒரு உருவகத்தை ஏற்படுத்தி மக்களை எமோஷனலா சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த எமோஷனல் சுரண்டலுக்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் இங்க இருக்கக்கூடிய அரசாங்கமும் துணை போவது என்பது வெட்கக்கேடான விஷயம். அடுத்த மேட்ச் சென்னையில நடக்கும் பொழுது பிளாக் மார்க்கெட்ல ஒரு டிக்கெட் கூட ட்ரேட் ஆகலைங்க, ஒருத்தர் கூட 1700 ரூபாய் டிக்கெட்டை 8000 ரூபாய்க்கும் 3000 ரூபாய் டிக்கெட்டை 12,000 ரூபாய்க்கும் வாங்கல அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு காவல்துறை அதிகாரியோ சைபர் கிரைம் அதிகாரிகளோ அல்லது Chennai super Kings அணியினுடைய பிரான்ச்சைசி மேனேஜ்மெண்ட் டீமோ பேச முடியுமா? ஒரு பேட்டி கொடுக்க முடியுமா?
அப்படின்னா இது எல்லோருக்கும் தெரிகிறது. கள்ள சந்தையில் டிக்கெட்டுகள் விற்கப்படுகிறது என்பது தெரிகிறது, அதை வாங்கி கொண்டுதான் மக்கள் வருகிறார்கள் என்பது தெரிகிறது. ஆனா சும்மா பஞ்சமொழிக்கு வந்தவன் எவனாவது ஒருத்தன் டிக்கெட்டை எப்படியோ வாங்கி அந்த ஸ்டேடியம் வாசல்ல வந்து நின்று ஒரு டிக்கெட்டையோ ரெண்டு டிக்கெட்டையோ விற்க முற்படுறவனை பிடிச்சி அவன் மேல ஒரு கேஸை போடுறது. இங்கே உட்காந்துட்டு ஆன்லைன்ல 1000 டிக்கெட் 2000 டிக்கெட்டை பிளாக் பண்ணி விற்கிறவனை இங்கே கண்டுக்கிறதே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்குங்க எந்தெந்த பிரான்ச்சைசியுடைய மேனேஜ்மெண்ட்ஸ் இந்த மாதிரி குறுக்கு வழியில டிக்கெட் வித்து அதன் மூலமாக சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அந்த அணிகளும் தடை செய்யப்படணும். அதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.